நிறைய பேருக்கு தேமல் காமனா நிறைய பேருக்கு இருக்கு. அதே போல படர்தாமரை பார்த்தீங்கன்னா தொடை இடுக்குகள்ல, அதே போல அக்குள்ள இருக்கும், உடம்புல பல பகுதிகளில் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. தேமல் இருக்கிற பிரச்சனை, அதே போல படர்தாமரை பிரச்சனை. ரொம்ப சிம்பிளான ஒரு ரெமடி. அதாவது கருஞ்சீரகம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கஸ்தூரி மஞ்சள் தெரியும். இந்த கருஞ்சீரகத்தை ஊற வச்சு எடுத்துக்கங்க, கஸ்தூரி மஞ்சள் எடுத்துங்க, ரெண்டையும் சேர்த்து அரைச்சு இரவுல தடவிட்டு காலையில எந்திரிச்சு குளிக்கலாம், அல்லது குளிக்கும் போது தேய்ச்சி குளிக்கலாம். இன்னொன்னு கல்யாண முருங்கை இலை அல்லது சீமை அகத்தி இலை, இந்த ரெண்டுல எது கிடைக்குதோ, கல்யாண முருங்கை இலை அல்லது சீமை அகத்தி இலை, இந்த ரெண்டுல எது கிடைக்குதோ அதனுடைய சாறு எடுங்க. இலைச்சாறு, கல்யாண முருங்கை இலைச்சாறு அல்லது சீமை அகத்தி இலைச்சாறு எடுத்து, கல்லுப்பு இருக்கு இல்லையா, நம்ம சாப்பாட்டுக்கு போடுற கல்லுப்பு, அதை வேண்டிய அளவு சேர்த்து என்ன பண்ணுங்க, அந்த இலைச்சாறு விட்டு நல்லா அரைச்சு தடவி நைட்ல படுத்துங்க, அல்லது குளிக்கும் போது அதை தேய்ச்சி குளிங்க. தொடர்ந்து அது சரியாகிற வரல நீங்க கடைபிடிச்சு பாருங்க. செலவே இல்லாம சீக்கிரம் இந்த படர்தாமரை தேமல் இருந்த இடம் தெரியாம போயிடும். ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்.